அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான ஒரு பதிவில் நம்ம செம ஃபாஸ்ட்டாக நமக்கு 2 நிமிஷத்தில் பதில் கிடைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமல் உங்கள் கண்ணில் பட்டுச்சு அப்படின்னாலே உங்களுடைய நிலை மாறப்போகுது அப்படின்னு அர்த்தம். நீங்கள் விரும்புகிறது உங்ககிட்ட வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். நீங்கள் மனசில் எதை நினைத்தாலும் அதை உங்களிடம் இழுத்து வரும். அது மட்டுமல்ல, நீங்கள் செல்வத்தை கேட்டிங்க அப்படின்னா அனைத்து செல்வங்களையும் உங்களுடைய காலடியில் கொண்டு வரும். அப்படி என்ன அமலை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மிகச்சிறப்பான ஒரு தொழுகையை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மள பலருமே தொழுகையை ரொம்ப சாதாரணமாக நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். சலாத்துல் ஹாஜத் 2 ரக்காத் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா எல்லாருக்குமே ரொம்ப சாதாரணமாக தெரியுது. ஆனால் ரசூல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க என்ன அப்படின்னா, தொழுகையில் நம்ம நிற்கும் போது நிறைய கவலைகளோடவும் பாவங்களோடவும் நம்ம நிற்போமா. ருக்கு செய்யும்போது அதிலிருந்து கொஞ்சம் சிதறுமா அந்த பாவங்களும் அந்த கவலைகளும். அடுத்தது நம்ம சுஜூதுக்கு போகும்போது முழுவதுமாக அனைத்துமே கொட்டி தீர்ந்துருமா. நம்முடைய பாவமாக இருந்தாலும் சரி, நம்முடைய கவலைகளாக இருந்தாலும் சரி. இப்படி ரெண்டாவது முறை நம்ம அதே போல் ரெண்டாவது ரக்காத்தை தொழுகும்போது நம்ம தூய்மையான ஒரு அடியாராக நம்ம இருப்போமா. அதற்கு பிறகு அந்த தொழுகையை முடிச்சுட்டு நம்ம அல்லாஹ்விடத்தில் கையேந்தணும் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா ஒரு தேவையை கூட விட்டு வைக்க மாட்டானா. இன்னும் அல்லாஹ்வே சொல்லியிருக்கானே, தொழுகையை கொண்டு உதவி தேடுங்கள் அப்படின்னு. ஆனால் நம்மள பலருமே இந்த தொழுகையை கையில் எடுத்து நம்ம தொழுது அல்லாஹ்விடத்தில் கேட்கறது கிடையாது. ஏன்னா தொழுகிறது நிறைய பேருக்கு சோம்பேறித்தனமாக இருக்கும், நிறைய பேருக்கு தொழுகிறதே பிடிக்காது. ஆனால் தஸ்பீஹ் செய்கிறது அப்படின்னா எல்லோருமே செய்வாங்க. ஆனால் நீங்கள் ரெண்டே ரெண்டு நிமிஷம் ஒதுக்கி தொழுகையை மட்டும் நீங்கள் தொழுது பாருங்கள், அதனுடைய மதிப்பே வேறு, அதனுடைய சிறப்பே வேறு. நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்றைக்கு அப்படி தான் ஒரு சிறந்த தொழுகையோட ஒரு திக்ரை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வெறும் 2 நிமிஷம்தான் உங்களோட ஒட்டுமொத்த வாழ்க்கையும் மாற்றிடும். உங்களோட ஒட்டுமொத்த தேவையையும் இழுத்து கொண்டு வந்து உங்களுடைய காலடியில் போடும். அந்த அளவு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அந்த தொழுகை எப்படி தொழுகணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போது நல்ல முறையில் நீங்கள் ஒழு செஞ்சுக்கிட்டு ஃபஜர் எப்படி நீங்கள் தொழுவீங்களோ, 2 ரக்காத் தொழுவீங்க இல்லையா, அதே போல தான் சலாத்துல் ஹாஜத் அப்படின்னு தக்பீர் கட்டி உங்களுக்கு எந்த சூறா தெரியுமோ அல்லது பிடிக்குமோ அதை ஓதி நீங்கள் நல்ல முறையில் தொழுகையை நீங்கள் நிறைவு செஞ்சுருங்க. அந்த தொழுகையை ரொம்ப கவனமாக நம்ம முன்னாடி அல்லாஹ் இருப்பதாக நீங்கள் நினைத்து கொண்டு ரொம்ப தூய்மையாக நீங்கள் அதை முடிச்சிருங்க. அதற்கு பிறகு இந்த ஒரு திக்ரை ஒரே ஒரு முறை நீங்கள் சொல்லிவிட்டு உங்களுக்கு தேவையானதை நீங்கள் சஜிதாவில் கேட்டாலும் சரி, அல்லது கையேந்தி அல்லாஹ்விடத்தில் கேட்டாலும் சரி. இப்போ அந்த துவா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
யா அப்சர நாலிரீன வயா அஸ்மா சாமிஈன வயா அஸ்ரல் ஹாபிசீன இக்லி ஹாஜதி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, பார்க்கக்கூடியவர்களில் சிறந்தவனே, கேட்கக்கூடியவர்களில் சிறந்தவனே, பிரச்சனைகளை கட்டுப்படுத்தக்கூடியதில் சிறந்தவனே, என்னுடைய இந்த தேவையை நிறைவேற்றுவாயாக. சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு துவாவாக இருக்குது பாருங்க. அருமையான துவா. இது கஷ்டங்களையும் நீக்கும், நம்முடைய ஹாஜத்துக்களையும் கபூலாக்கும். ஏன்னா நம்ம அல்லாஹுவை புகழ்கிறோம். பார்க்கக்கூடியதில் நீ தான் சிறந்தவன், கேட்குறதுல நீ தான் சிறந்தவன் அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹாலா நம்முடைய பிரச்சனைகளை பார்த்து நம்முடைய முறையீடுகளை கேட்டு நமக்கு உடனடியாக கபூலாக்கி தருவான். இந்த தொழுகையை மட்டும் நீங்கள் தொழுது பாருங்கள். இந்த தொழுகை உங்களை யாரையுமே கைவிடாது. இது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அமல். எப்பவும் போல் நீங்கள் 2 ரக்காத் தொழுதுட்டு இந்த துவாவை ஒரே ஒரு முறை ஓதிட்டு நீங்கள் உங்களுடைய துவாவை கேட்க போகிறீங்க, அல்லது சஜிதாவில் கேட்க போகிறீங்க, அவ்வளோதான். வேறு எதுவுமே நம்ம பெருசாக எதுவும் நம்ம பண்ண போகிறதில்ல. இதை செஞ்சு முடிக்கிறதுக்கு 2 நிமிஷம் நமக்கு போதும். அல்ஹம்துலில்லாஹ். அதற்கு பிறகு பாருங்கள், உங்களுக்கு நல்ல செய்தியாக வந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் நீங்கள் தேடக்கூடிய செல்வம் உங்களுடைய காலடியில் வந்து விழும். நீங்கள் அவசர தேவையில் இருந்தீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். எனவே இந்த ஒரு சிறந்த ஒரு அமலை செய்து இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.